வணக்கம், இது உங்கள் Blue Real Estate. ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னாவே இடத்தோடு சேர்த்து ஒரு 40 லட்ச ரூபா வந்துடுதுங்க. ஒரு 1000 சதுரடி வாங்கி நீங்கள் டவுனுக்கு பக்கத்தில் வீடு கட்டணும்னா ஒரு 40 லட்ச ரூபா வந்துருங்க. அதே காசுக்கு உங்களுக்கு ஒரு விவசாய நிலமே கிடைக்குது, வீட்டோட கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதுங்களா? எங்கே இருக்குன்னா நம்ம ஆத்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. manjini பஸ் ஸ்டாப்லேருந்து 2.5 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு. அதுவும் பஞ்சாயத்து ரோடு டச்லேயே இருக்கக்கூடிய ஒரு 55 சென்ட்டு விவசாய பூமி தாங்க பார்த்துட்ருக்கோம். இதில் ஒரு அழகான பண்ணை வீடு இருக்குங்க. மெத்த வீடு. வீடு அவ்வளோ சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். பக்கத்துலேயே ஒரு ஷெட்டு இருக்குது, அதில் ஒரு குடும்பமே குடியிருக்கலாம். நம்ம மாடு கட்டுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் சுற்றிலும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க, கேட் போட்டிருக்காங்க. செம்மண் பூமி, கூட்டு கிணறு. அதில் வந்து எல்லாத்துக்கும் தனித்தனியான பைப் கனெக்ஷன் இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. இந்த ஏரியாவில் தண்ணி பஞ்சம் வந்ததே கிடையாதுங்க. சரிங்களா? இந்த இடத்துல தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம், சப்போட்டா, நெல்லிக்காய் அப்படின்னு எல்லாமே வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வயலுக்கும் தனித்தனி பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. மஞ்சினிலேருந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர், புங்கவாடியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர், கெங்கவல்லியிலேருந்து 6 கிலோமீட்டர், 3 வழி இருக்குங்க. பஞ்சாயத்து ரோடு டச்சில் இருக்குது. நீங்கள் இந்த இடம் வாங்கினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு அமைதியான சூழலில் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் பட்ஜெட்டும் ரொம்ப கம்மி. மொத்தமாகவே 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன ரேட் பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த இடம் வாங்கினீங்கன்னா நீங்கள் ஒரு மாட்டு பண்ணை வைக்கலாம், இல்லை ஒரு காய்கறி தோட்டம் வைக்கலாம், இல்லை ஒரு பழத்தோட்டம் வைக்கலாம். ஸோ சுற்றிலும் ஃபென்சிங் இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு பாதுகாப்புக்கு எந்த குறையுமே கிடையாது. வீடும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு வீடு இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு இந்த இடம் எவ்வளோ பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.